Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் shopping செக்மெண்ட்டில் இந்த வீடியோ உங்களுக்காக மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸில் இருந்தாங்க வரப்போது. மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை விளக்குத்தூண் சிக்னல் முடிஞ்சதுமே லெஃப்ட் சைடில் ரெண்டாவது கடை மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸ் தான். ஸோ மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸ் இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா, விளக்குத்தூண் சிக்னல் முடிஞ்சதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரவணாஸ்னு ஒரு பெரிய கடை இருக்கும். ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்கும். மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடை. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் சரவணாஸ் இருக்கும். சரவணாஸ் பக்கத்தில் மாடியில் நம்மளுக்கு மகா அம்பே டெக்ஸ்டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே வந்து A to Z all wholesale items எல்லாமே கிடைக்கிது. அது எல்லாத்தையுமே தான் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க. வாங்க, இந்த கடையில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அண்ட் என்ன மாதிரியான ரேட்டுக்கெலாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். டாப்ஸ் எல்லாம் வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. நான் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான சூப்பரான ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எதுக்காக அப்படின்னா சாரி ஓப்பனிங்ஸ் எல்லாமே வீடியோவோட எண்டில் அண்ட் இன் பிட்வீனில் ஃபுல்லாமே காமிச்சிருக்கோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 380 ரூபாய்க்கு பட்டியாலா பேண்ட் அண்ட் ஷாலோட ரெடிமேட் காட்டன் சுடிதார் அண்ட் 425 ரூபாய்க்கு ரேயானில் டிசைனர் சுடிதார் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க வித் பட்டியாலா பேண்ட் அண்ட் பனாரசி ஷாலோட. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாமே வீடியோவில் காத்துட்ருக்கு. அதனால தான் சொல்கிறோம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம மகா அம்பையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை. டாப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 100 ரூபாய், 100 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு டாப்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ கொஞ்சம் லோ லைட்டிங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் டல்லாக தான் தெரியுது. பட் வந்து இங்கே நான் நேரில் பார்க்கறதுக்கு டாப்ஸ் எல்லாமே அவ்வளோ அட்டகாசமாக செமையாக இருக்குதுங்க. வெறும் 100 ரூபா மட்டும் தான். 100 ரூபாலேருந்து உங்களுக்கு வந்து டாப் வெரைட்டிஸ் இருக்கு. அண்ட் இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்கர்ட் அண்ட் டாப் இருக்கு. உங்களுக்கு ஷார்ட் டாப் ஐட்டம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட வச்சிருக்காங்க. நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் 125 ரூபாலேருந்து கிடச்சிட்டு இருக்கு. லெகின்ஸ் எல்லாமே இருக்குங்க. லெகின்ஸ் வந்து எக்ஸல் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 80 ரூபா தான். அதே மாதிரி டபுள் எக்ஸல் உங்களுக்கு 90 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால் ஐட்டம்ஸ் எல்லாமே எல்லா type of shawl items, cotton, bandhani, designer, fancy எல்லா type of shawl items, chiffon, நாச்மின் எல்லாமே வச்சிருக்காங்க. 35 ரூபாயில இருந்து ஷால் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு நம்ம மகா அம்பேல. ஆனால் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்க பில்லோ கவர்ஸ் அண்ட் போர்வை, இன்னர் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இன்னர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 25, 30 அந்த மாதிரியான ரேஞ்சஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லா டைப் ஆஃப் டாப்ஸும் இருக்குங்க. காட்டன் இருக்கு, உங்களுக்கு வந்து நாச்மின் இருக்கு, ரேயான் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா டிசைனர் டாப்பும், அம்பர்லா கட்டு, ஸ்ட்ரைட் கட் எல்லா விதமான டாப் கலெக்ஷன்ஸும் இங்கே கிடைக்குது. 3/4 ஹேண்ட் வேணுமா, இல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹாஃப் ஹேண்ட் வேணுமா, இந்த மாதிரி சூப்பரான கோட் மாடல் குர்த்திஸ் வேணுமா, எல்லா டைப் ஆஃப் குர்த்திஸும் இங்கே உங்களுக்கு கிடைக்குதுங்க. All type of designer boutique collections எல்லாமே இங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோல்சேலில் அதுவும் ரொம்ப சீப்பான ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மகா அம்பே அப்படின்னாலே டாப் ஸ்பெஷல் அப்படின்றது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க டாப்ஸ் வாங்குறவங்க ஒன்ஸ் இங்கே வந்து பாருங்க. நல்ல குவாலிட்டியான ஐட்டம்ஸ் மட்டும் தான் இங்கே வச்சிருப்பாங்க.
இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சூப்பரான ஒரு western wear boutique style kurti collection தான் இது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜார்ஜெட் டாப்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. நம்ம இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இங்கே வந்து லைனிங் அண்ட் ப்ளவுஸ் பிட்ஸ் எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு சாம்பிளுக்காக எல்லா ரேக்கில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அதனால தான் ரேக் அங்கங்கே உங்களுக்கு காலியாக கூட தெரியும். ஸோ ஐட்டம்ஸ் எல்லாமே இப்போ ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுசாக பார்த்துட்டே வாங்க.
cotton saree collections எல்லாமே வெறும் 150 ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனாரசி காட்டன் கலெக்ஷன் வெறும் 150 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூனம் saree collections எல்லாமே வந்து 150 ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா brasso collection, stone brasso collection, chiffon item and crepe silk, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி silk cotton collection and pure cotton collection, Chettinad cotton collection, voile sarees எல்லா சாரீஸுமே நம்ம மகாம்பியில் இருக்குது. ஸோ இப்போ ஐட்டம்ஸ் ஒன்றா நம்ம பார்த்துடலாம். டிசைனர் ப்ளவுஸ் பிட்ஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. Mirror work, aari work, stone work அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டிசைனர் ப்ளவுஸ் பிட்ஸ் இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவி designer saree collections கூட இருக்குது. எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். 160 ருபீஸ் டாப் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் 160 ரூபா மட்டும்தாங்க. வீடியோவில் ஃபஸ்ட்டாக உங்களுக்காக 160 ருபீஸ் டாப் கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. 100 ரூபா டாப்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாத்தையும் அடுத்து நம்ம ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எல்லாத்தையும் அடுத்து நம்ம காமிக்க போகிறோம். 160 ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. 3/4 ஹேண்டோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக் பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக ஒரு யூனிக்கான ஸ்டைலில் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸாக ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அதிலே வந்து உங்களுக்கு அம்பர்லா வந்துடுது, ஸ்ட்ரைட் கட் இருக்குது அண்ட் 3/4 இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிசைனர் டைப்லையும் வந்து அந்த 160 ரூபாய்க்கே பட்டன் வச்சு இந்த மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. இந்த டாப்லாம் பாருங்கள், ஃபுல் செக்குடு பேட்டர்னில் ரொம்ப நீட்டாக யூனிக்காக இருக்கும். ஜீனுக்குலாம் இந்த மாதிரியான டாப் வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். 160 ருபீஸ் டாப்ஸ் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து செமி கோட் மாடல். இது பாருங்கள், நல்லா ஃபேன்சியான ஒரு வெஸ்டர்ன் கலெக்ஷன். அம்பர்லா கட்டில் மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியர்ல்ஸ் வச்சுருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ செக்குடு பேட்டர்னில் எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேயான் கிளாத்துங்க. ரேயான் கிளாத்தில் இந்த ஐட்டம் கிடைக்கிது உங்களுக்கு. இந்த டாப் பாருங்கள். இதிலே செக்குலேயே வந்து பொடி செக் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை பெரிய செக் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். எந்த டாப் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். செமி ஓவர் கோட் மாடல் பாருங்கள். ஸோ 160 ருபீஸ்க்கு இவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. வெறும் 160 ரூபா மட்டும்தான் ஐட்டமோட ரேட். உங்களுக்கு இதில் வந்து அம்பர்லா இருக்குது, செமி அம்பர்லா இருக்குது, ஃபுல் அம்பர்லா இருக்குது, ஸ்ட்ரைட் கட் இருக்குது, 3/4 இருக்குது, ஸ்லீவ் இருக்குது, ஸ்லீவ்லெஸ் இருக்குது, அண்ட் செக் இருக்குது, நார்மல் இருக்குது, செமி கோட் இருக்குது. எல்லா டைப்புமே இந்த 160 ரூபாவில் கிடைக்குது. 100 ருபீஸ் டாப்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். வெறும் 100 ரூபா மட்டும்தாங்க. 100 ருபீஸ் மட்டும்தான் அந்த டாப்ஸோட ரேட். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது, வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. நம்ம ஒரு ஒரு பீஸாக பார்க்கலாம். இப்போ அடுத்து இதில் இன்னொரு மாடல் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறாங்க, பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பிரிண்டட் டிசைன் இருக்கக்கூடியது. நல்ல வந்து ஒரு எல்லோ கலரில் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. மல்டி கலர் ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து இன்னொரு பீஸ் இதில் பார்க்கலாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பிரிண்டிங் வந்து மல்டி கலரில் போட்டிருக்காங்க, கான்ட்ராஸ்ட் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. 100 ருபீஸ் மட்டும்தான் இதோட ரேட்டு. ஸோ நேர்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. பிஸ்தா க்ரீன் கலரில் ஒரு டாப்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து பிளாக் வித் ஒயிட்டில் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டிருக்கு. ரொம்ப செமையாக இருக்குது. ஸ்ட்ரைட் கட் டாப்பு வெறும் 100 ரூபா தான் இது. 3/4 ஹேண்ட்லேயே பஃப் ஸ்லீவ் வேறு வச்சிருக்கு பாருங்கள். 100 ரூபாய்க்கு பஃப் ஸ்லீவ் டாப்ஸ் வேறு லெவலில் இருக்குது உங்களுக்கு.
160 ருபீஸ்க்கு ஒரு வேறு லெவல் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 160 ருபீஸில் short top collection. Short top வெறும் 160 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கங்க. ஷார்ட் டாப்லாம் ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 250 குறைஞ்சு எங்கேயும் வாங்க முடியாது நீங்கள். பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 160 மட்டும்தான். ஸோ 160க்கு இது என்ன கிளாத்னா? ரேயானில் 160 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஒரு செம கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். ஸோ அதிலே கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் பாருங்கள். எல்லாமே 160 ரூபா மட்டும்தான். இதில் XL and XXL size உங்களுக்கு கிடைக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் XXXL கூட வாங்கிக்கலாம். எல்லா சைஸுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வெறும் 160 ரூபா மட்டும்தான். இதில் கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வரிசையாக காமிக்கிறாங்க பாருங்கள். ஸோ இப்போ அடுத்தடுத்த கலெக்ஷனும் பார்க்கலாம். இதிலே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பிரிண்டிங் இல்லை மல்டி கலர் பிரிண்டிங்கு இந்த மாதிரி பட்டன் வச்சு ஸ்டைலிஷாக எந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 160 ரூபா மட்டும்தான். ஸோ எதை எடுத்தாலும் நீங்கள் 160 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதிலே வந்து டிசைனர் டைப் ஃபேன்சியான டாப்ஸு ஷார்ட் டாப்பில் வேணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்குது. நம்ம வந்து normal rate starting rate collections மட்டும் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ வீடியோவில் எல்லாத்தையும் காமிக்க முடியாது அப்படின்றதுனால நேரில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா ஐட்டம்ஸும் பார்த்துடலாம். கலர்ஸ் பாருங்கள், வெரைட்டிஸ் பாருங்கள். ஸோ அதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ஜஸ்டபிள் not எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் கூட வந்துடுது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ரவுண்ட் நெக். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு நல்ல டிசைனர் டைப்பில் நெக் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் ரெட்டு விரும்புகிறாங்க இல்லையா? நிறைய பேர் வந்து ஒரு ஒயிட் ஸ்கர்ட்டு ரெட்டு இல்லை ஒயிட் ஸ்கர்ட்டு வித் ஏதாவது மல்டி கலர், அப்புறம் வந்து ஒயிட்டுக்கு பிளாக்குக்கு அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் ஸ்கர்ட்டில் இருக்காங்கன்றதுனால அதுக்கு ஆப்டாக ரெட் கலெக்ஷன் நிறைய காமிக்க சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அதனால தான் இதில் நிறைய ரெட் காமிச்சிருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஐட்டம்ஸ். 160 ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான டாப் பார்த்துட்டு இருக்கீங்க. Short top side open. So short டாப்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபுல் டாப் பார்த்தோம். இப்போ வந்து சைடு ஓப்பன் பார்த்துட்டு இருக்கோம். 160 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இப்போ நம்ம மகா அம்பேல என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான சாரீஸ், ப்ளவுஸ் பிட்ஸ்லேருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகா அம்பேல மினிமம் பர்ச்சேஸ் லிமிட் எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. 5000 ருபீஸ் மினிமம் பர்ச்சேஸுங்க. 5000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து கலந்து கலந்து எத்தனை பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ 5000 ரூபாய்க்கு நீங்கள் என்னென்ன ஐட்டம் வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த top, short top, straight cut top, umbrella, அப்புறம் வந்து நம்ம பார்த்த 150 ரூபா சேலை, செட்டிநாடு காட்டன் சேலை, இப்படி உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அது எல்லாத்தையும் கலந்து கலந்து உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமாக 5000 ரூபாய்க்கு உங்கள் வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அட்லீஸ்ட் என்னோட யூஸுக்கு கண்டிப்பாக வேணுங்க, எனக்கு எப்படியாவது வந்து நீங்கள் இந்த ரேட்டில் எனக்கு இந்த ஐட்டம் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வீடியோ நம்ம ரிலீஸ் பண்ணுறதுலேருந்து ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ 1000 ருபீஸ்க்கு இப்போ நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்டமாக எடுத்துக்கிறணும். நீங்கள் இப்போ வந்து டாப் எடுக்கிறீங்க அப்படின்னா டாப்பில் உங்களுக்கு பிடிச்ச மாடல் எது வேணாலும் நீங்கள் கலந்து கலந்து 1000 ரூபாய்க்கு வந்து எடுத்தீங்க அப்படின்னா 1000 ரூபா 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பில்லிங் பண்ணும்போது ஹோல்சேல் ரேட்டே போட்டு உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கு கொரியரும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் டேரெக்டாக வந்து எடுத்தாலும் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் அண்ட் செமி ஹோல்சேல் ரேட்லேயே போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து ஒரே ஐட்டமாக மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். இப்போ டாப்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அம்பர்லா, ஒரு ஸ்ட்ரைட் கட்டு, ஒரு ஓவர் கோட்டு, அதே மாதிரி சைட் கோட் மாடல், இந்த மாதிரி வந்து நீங்கள் டாப்ஸாக மட்டும்தான் எடுக்க முடியும். வேறு ஐட்டம் எதுவும் கலந்து எடுக்க முடியாது. டாப்ஸாக மட்டும் எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் 1000 ரூபாய்க்கு மேலே பில் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ வெஸ்டர்ன் டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. வெஸ்டர்ன் டாப்ஸில் இந்த மாதிரி ஃபேன்சி பாம்பே டாப்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்கங்க. நம்ம எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்க முடியல. ஸோ அதனால கேட்லாக்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இதில் என்ன மாதிரியான வெஸ்டர்ன் டாப் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வியாபாரத்துக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சீப்பான ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துருவாங்க. எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம மகா அம்பையில் இருக்குங்க. வெஸ்டர்ன் டாப்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வேணும், கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக வேணும், எம்ப்ராய்டரி பேட்டர்னில் வேணும் அப்படின்னாலும் இந்த ஐட்டமும் நம்ம மகா அம்பையில் கிடைக்குது. இதில் கலர்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நான் உங்களுக்காக ஒரே ஒரு கேட்லாக் மட்டும் காமிச்சிட்ருக்கேன். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐட்டம்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கலர்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பர் சூப்பரான கலர்ஸாக இருக்கும். டிசைன்ஸும் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதிலே. டாப் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் செக்குடு பேட்டர்னில் ஹெவி ரேயான் கிளாத்தில் டாப் கலெக்ஷன் 3/4 ஹேண்டோட வெறும் 200 ரூபா, 200 ருபீஸ்க்கு ஸ்ட்ரைட் கட் டாப் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200ல் இப்போ வந்து காலேஜ் கேர்ள்ஸ் நிறைய எடுக்கக்கூடிய ஐட்டமாக இந்த ஐட்டம் இருக்குது. ஸோ ஏற்கனவே நல்லா ட்ரெண்டான ஐட்டம் தான். அகைன் மறுபடியும் இதெல்லாம் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. பட்டன் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்டில் கலர்ஸ் வந்து இதில் 4 கலர் வருது. இதிலே வந்து பெரிய செக்ஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்குது, இல்லை வேறு வேறு டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் அந்த ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்குது இங்கே. ஸோ இந்த மாதிரி மல்டி கலரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இருங்க, இதில் கலர்ஸ் காமிக்கிறேன் நான். மல்டி கலர் இது. ஸோ இது வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் எப்போவுமே இருக்கக்கூடியது தான். இதிலே கலர்ஸ் பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த செக்ஸ் மட்டும் மாறி மாறி வருங்க. அதே மாதிரி யூனிஃபார்மாக வேணுனாலும் இருக்குது, இல்லை வேறு வேறு கலர் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. நம்ம வந்து ஒரு ஐட்டம் மட்டும்தான் இதில் காமிச்சிருக்கோம். கோட் மாடலில் ஒரு சூப்பர் ஐட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க. 250 ரூபா, 250 ருபீஸ் மட்டும்தாங்க இதோட ரேட்டு. இதை நீங்கள் ஷார்ட் டாப்பாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான லுக்கில் பேட்டர்னில் இருக்குது. 250 ரூபா. 250 ருபீஸில் இன்னொரு ஐட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். ஸோ இது வந்து ஓவர் கோட் மாடல். உள்ளே வந்து உங்களுக்கு சூப்பர் ரேயானில் ஒரு கிளாத் கொடுத்துருக்காங்க. அண்ட் வெளியும் வந்து கோட் டைப்பில் 250 ருபீஸு. இந்த 250 ருபீஸில் நிறைய வெஸ்டர்ன் டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்காக சாம்பிள் பீஸ் தான் காமிச்சிருக்கோம். நேரில் வந்து நீங்கள் நிறைய பார்த்து எடுத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஆயில் பிரிண்ட்டில் 300 ருபீஸ்க்கு ஒரு டாப் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. 300 ரூபா, 300 ருபீஸ். ஆயில் பிரிண்டிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க உங்களுக்கு பிடிச்சமான கலர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஆயில் பிரிண்டிங்கில் இன்னொரு கலர் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றிலையும் நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக தான் காமிக்கிறோம். ஸோ நேரில் வந்து பாருங்கள். இதுவும் 300 ரூபா தாங்க. 300 ருபீஸ். ஃபுல்லாக ரோஸ் பூ போட்டு ஆயில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆயில் பிரிண்டிங் அப்படின்றதுனால பிரிண்டிங் உங்களுக்கு போகவே போகாது. நல்ல கேரண்டீடு பிரிண்டிங் தான். அதே மாதிரி 300 ரூபாய்க்கு தரமாக இருக்கும். இது 300 ரூபாய்க்கு எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் எல்லாமே கிடைக்குதுன்னு பாருங்கள். 300 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் ஃபங்க்ஷன் வியர், பார்ட்டி வியருக்குலாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஒரு ஸ்கர்ட் எடுத்து இந்த மாதிரி ஐட்டமாக நீங்கள் ஷார்ட் டாப்பாக கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரெண்டாக இந்த மாதிரி சுடிதார்லாம் மாறி லெகின்ஸ்லாம் மாறி இந்த மாதிரி தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
160 rupees top கலெக்ஷனில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே colour zari and silver zari work இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டாப், ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸ் கூட இங்கே இருக்குது. ஸோ அதுலேயும் கலர்ஸ், வெரைட்டிஸ், டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் வேணுன்றதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் நைட்டி வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நைட்டியுமே இப்போ நீங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் கொடுத்துருவாங்க. அதாவது சிங்கிள் ஐட்டம் நீங்கள் 1000 ப்ளஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணால் ஹோல்சேல் ரேட், ஆன்லைனில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்து சூஸ் பண்ணாலும் சரி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா heavy nighty collection. Heavy nighty collection அப்படின்றது பியூர்லி பாம்பே ஐட்டம்ங்க. ஸோ ஹை குவாலிட்டியான பாம்பே நைட்டி கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் கலர்ஸ், வெரைட்டிஸ், டிசைன்ஸ் அப்படின்றது எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ இந்த எல்லா பீஸுமே நமக்காக ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறாங்க. மேக்ஸிமம் ஆஃப் பீசஸ் நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது ஸ்டைல் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 250. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங் இருக்குது, டைட்டானிக் இருக்குது, ஜிப் மாடல் இருக்குது, நெக் பேட்டர்ன் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடியது இருக்குது, இந்த மாதிரி லேஸ் வச்ச நைட்டி கலெக்ஷன் இருக்குது. நான் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி semi coat type, collar neck, இந்த மாதிரி எல்லா பேட்டர்னும் எல்லா டிசைன்ஸ் எல்லா வெரைட்டிஸுமே இதில் கிடைக்குதுங்க. Full coat, mix and match எல்லா நைட்டியும் இருக்குங்க. 250 ருபீஸ் இதோட ரேட். இப்போ இந்த நைட்டியோட ஓப்பனிங் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். இது பாருங்கள், மாடல் நெக் நல்லா சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க நெக்கு. ஸோ அதிலே வந்து உங்களுக்கு பட்டன் டைப் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மாம்பழ கலரில் வித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் டியூலிப் ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப அழகாக 3D பேட்டர்னில் பிரிண்டிங்கோட சூப்பராக இருக்குது நைட்டி. ஸோ இது வந்து ஃப்ரீ சைஸ், யார் வேணாலும் போட்டுக்கலாம். XL, XXL, XXXL வரைக்கும் யார் வேணாலும் போட்டுக்கலாம், ஃப்ரீ சைஸ். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நைட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு peach colour nighty collection. So அதில் வந்து உங்களுக்கு மஸ்டர்ட் கலரில் நெக் பேட்டர்ன் பண்ணி கொடுத்துருக்காங்க. Coat type mix and match ஸ்டைலில் கை வந்துடுது. அதே மாதிரி வந்து ஃப்ளவர் டிசைன்ஸ் ஆல் ஓவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல நீட்டான யூனிக்கான ஒரு பொட்டிக் ஸ்டைல் நைட்டி கலெக்ஷன் தாங்க இது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% pure cotton, 100% pure cotton nighty collection தான். ஸோ இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய சைஸாக தான் இருக்குது. என்னால் ஃபுல் வியூ காமிக்க முடியல, முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஒரு எம்ப்ராய்டரி நெக் பேட்டர்ன் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எம்ப்ராய்டரி நெக்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா full floral pattern designs works எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. செம கலெக்ஷனாக இருக்குதுங்க. சூப்பரான ஒரு நைட்டி கலெக்ஷனாக இருக்குது. இதிலே கலர்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நம்ம சாம்பிள் பீசஸ் தான் காமிச்சிட்ருக்குறோம். மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் இன்னொரு நைட்டி பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். ஸோ ஃபுல் ஒயிட், பியூர் ஒயிட்டில் மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் ரொம்ப அழகான ஒரு நைட்டி கலெக்ஷனாக இருக்குது. சிஸ்டர்ஸ்லாம் நீங்கள் வந்து விரும்பி எடுத்து போடுற மாதிரி ஒரு நைட்டி கலெக்ஷனாக இருக்குது. இது பாருங்கள், மிக்ஸ் அண்ட் மேட்ச்லேயே வந்து கலர் வந்து நல்ல பிரைட்டான கலராக கொடுப்பாங்க. இதில் வந்து பிரைட் கலர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயலட் கொடுத்துருக்கிறது தான் இதில் வந்து ஒரு அட்ராக்டிவான விஷயம்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பூ டிசைன்ஸு, ஃப்ளவர் டிசைன்ஸு, இல்லை கலாம்கரி டிசைன்ஸு, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா type of north style, south style, எல்லா டைப் ஆஃப் நைட்டி கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸுமே இந்த பாம்பே நைட்டியில் அவைலபிள் இருக்குது. இந்த நைட்டி கலெக்ஷன் பாருங்கள், ஃபுல்லாகவே purely mix and match, half and half type. So உங்களுக்கு ஃபுல்லாகவே embroidery pattern all over the body வந்துடுது. கீழே வரைக்கும் உங்களுக்கு அந்த லேஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் அண்ட் ஆரஞ்ச் மிக்சரில் ஒரு அழகான ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் ஒரு செம்மையான ஒரு நைட்டி கலெக்ஷன் இதை வச்சுருக்காங்க.
மிக்ஸ் அண்ட் மேட்ச்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு heavy designer type lace border வச்சு நெக் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டைலில் நல்ல சூப்பரான ஒரு நெக் பேட்டர்ன் போட்டிருக்காங்க. ஆல் ஓவர் வந்து 3D EMBOSS work பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. நைட்டி ஃபுல்லாகவே இந்த எம்போஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது ஃபேப்ரிக்லேயே பிரிண்டிங்காக வந்துடுது. ரொம்ப அழகான ஒரு டிசைனாக இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதே இதில் கலர்ஸ் வேறு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், பாம்பே மாடல் நைட்டி. ஸோ இந்த மாதிரி மாடல்லாம் இப்போ நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்குங்க. நல்லா அட்ராக்டிவ் கலரில் இந்த மாதிரி நீட்டான சிம்பிள் அண்ட் சூப்பர் ஆசமான ஒரு நெக் பேட்டர்னில் ரொம்ப அழகான டிசைனில் இந்த மாதிரி நிறைய நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவும் வந்து வெறும் 250 ரூபா தான், 250 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி கோட் மாடலில் பியூர்லி பாந்தினி ஸ்டைல் ஐட்டமும் இருக்குங்க. இந்த மாதிரி ஐட்டம் தான் இப்போ நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஸோ மல்டி கலரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர்லி பாந்தினி ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஐட்டம் வந்து நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் வெரைட்டிஸில் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல் ஓப்பன் நைட்டி வேணும், ஃபீடிங் நைட்டி வேணும், என்ன நைட்டி வேணும் அப்படின்னாலும் இங்கே கிடைக்கும். ஸோ அது வேணாலும் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். Because நம்ம எல்லா ஐட்டமும் காமிக்கணும் அப்படின்றதுனால இப்போ அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்ப்போம். நைட்டியில் ஃபுல் ஓப்பன் நைட்டி கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல் ஓப்பன் நைட்டி கலெக்ஷன் அதுலேயே வந்து உங்களுக்கு டிசைனர் டைப்லேயும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக ஸ்டார்டிங் மாடல் மட்டும் ஒன்று காமிச்சிருக்கோம். இப்போ ஃபுல் ஓப்பன் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியே பார்த்துடலாம். ஃபுல் பட்டன் டைப்புங்க. ஸோ ஃபுல் ஓப்பன் நைட்டி ஃபுல்லாக வந்து பட்டன் வச்சு ஃபுல் ஓப்பனாக இருக்குது. இதிலே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேன்சியாக வேணும், இன்னும் டிசைனர் டைப்பில் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதிலே ஃபீடிங் நைட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இருக்குது. வேறு வேறு பேட்டர்ன் அண்ட் டிசைன் வேணாலும் இருக்குது. இன்னர் வியர் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. ஸோ இன்னர் வியரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோயர் பேண்டிஸ் பொறுத்தளவுக்கு எல்லா டைப் ஆஃப் பேண்டிஸும் உங்களுக்கு இங்கே கிடைக்குதுங்க. Printed and plain cut panties, அப்புறம் வந்து மென்ஸ்ட்ரல் பேண்டிஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரா டைப்பில் பார்க்கும்போது எல்லா டைப் ஆஃப் ப்ராவும் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் ப்ரா இருக்குது, நார்மல் ப்ரா இருக்குது, காட்டன் ப்ரா இருக்குது, பனியன் ப்ரா இருக்குது, கப் ப்ரா இருக்குது, பிரேஸ் டைப்பில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுங்க. அதே மாதிரி ஸ்லிப்ஸ், இன்னரில் ஸ்லிப்ஸ் எல்லா டைப் ஆஃப் ஸ்லிப்ஸும் அட்ஜஸ்டபிள், நார்மல் எல்லா டைப் ஆஃப் ஸ்லிப்ஸு, ப்ரா ஸ்லிப்ஸ் எல்லாமே கூட இங்கே கிடைக்குது. ஜிம்மிஸில் எல்லா ஐட்டமும் இருக்குது. ஷால் ஐட்டம்ஸ் எல்லாமே 35 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாச்மின் காட்டன், ரேயான் அண்ட் வந்து உங்களுக்கு bandhani, printed cotton, pure cotton. So இந்த மாதிரி டிசைனர் டைப் ஷால்ஸ், அதே மாதிரி ஸ்டோலுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது, ஹிஜாபுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபேன்சி ஷால் ஐட்டம்ஸ் எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ எல்லா கலர்ஸுமே அதில் அவைலபிள் இருக்குது. 35 ரூபா, 35 ருபீஸ்லேருந்து ஷால் உங்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது இங்கே. ஸோ 150 ருபீஸ், 150 ரூபா சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. 150 ரூபாய்க்கு இந்த மாதிரி சூப்பரான Poonam saree collection, Sophia brand collection கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் இருக்குது, டிசைன் நிறையா இருக்குது. வித் ப்ளவுஸோடு சேர்த்து உங்களுக்கு வெறும் 150 ரூபா மட்டும்தான்.
ஸோ 150 ருபீஸ்க்கு காட்டன் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து silk cotton, Banarasi cotton, tissue cotton எல்லாமே மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ் ஸ்டைலில் 150 ரூபாய்க்கு ஆஃபரில் போட்டிருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸுங்க. இதில் எல்லா டைப் ஆஃப் காட்டன் கலெக்ஷனும் வரும் உங்களுக்கு. 150 ரூபா, 150 ருபீஸ் மட்டும்தான் இதோட ரேட்டு. 150 ரூபாய் காட்டன் கலெக்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் ஸ்டோன் ஒர்க்கோட இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஜரி ஒர்க் வச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்குது. ரப்பர் பூனம் சாரீ கலெக்ஷன், மஞ்சள் சாரீ கலெக்ஷன், மஞ்சள் பிராண்ட் சாரீ கலெக்ஷன், ரப்பர் பூனம்ங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன்ஸ் கலர்ஸோட உங்களுக்கு வந்து கிடச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி கட்டுக்கட்டாக தான் உங்களுக்கு இந்த சாரீ கலெக்ஷன் வரும். ஸோ இந்த ஐட்டம் நீங்கள் அப்படியே கட்டுக்கட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது, வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நம்ம சாம்பிளுக்கு தான் காமிச்சிட்ருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 190 ருபீஸ், 190 ரூபா மஞ்சள் ரேட். இப்போ அடுத்ததாக ஒரு சூப்பரான கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க, பவுடர் டச் கலெக்ஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டில் 60 கிராம் குவாலிட்டியில் பவுடர் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 ருபீஸ், 200 ரூபா மட்டும்தான் இதோட ரேட்டு. ஸோ 200 ரூபாய்க்கு இதில் நிறைய வெரைட்டிஸ், டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே கிடைக்குது. இதில் கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே வந்து நல்லா ட்ரெண்டியான டிசைன்ஸாக வரும். இல்லை சில பீசஸ் அப்படி அப்படியே போடுறாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய அட்ராக்டிவான வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் இதில் கிடைக்கும். கிரேப் சில்க் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. 225, 225 ரூபா இதோட rate crepe silk. So crepe சில்க்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பார்டர், பார்டர்லெஸ், ஒரே மாதிரி அப்படியே பாடி பிரிண்டிங்கில் வர்றது, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நிறைய டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குது. 225. கிரேப்லேயே உங்களுக்கு ஹை quality கிரேப் கலெக்ஷன் இருக்குது. 260 ருபீஸ், 260 ரூபா ஐட்டம் இது. ஸோ இதில் பாருங்களேன், கேட்லாக் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் 260, 260 ரூபா மதிப்புள்ள ஒரு கிரேப் கலெக்ஷன். இந்த கிரேப் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் கிரேப் கலெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லாங்க. இதோட டிசைன்ஸ் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸாக இருக்குது. அண்ட் கலர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் கிடைக்குது. நம்ம சாம்பிளுக்காக சில ஐட்டம் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ 300 ருபீஸ்க்கு வாயில் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. பிரியங்கா வாயில் சாரீ கலெக்ஷனுங்க, பிரியங்கா பிராண்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன்ஸில் கிடைக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் வேணும், இல்லை வந்து மல்டி கலர் செக்ஸில் வேணும், உங்களுக்கு கலாம்கரை டிசைனில் வேணும், இல்லை பாந்தினி ஸ்டைலில் வேணும், என்ன ஸ்டைலில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சாம்பிள் ஐட்டம் மட்டும் தான் நம்ம காமிச்சிருக்கோம். 300 ரூபா வாயில். Brasso saree collection, high quality heavy quality brasso saree collection 400 rupees இதோட ரேட்டு. சும்மா சாம்பிளுக்காக 4 பீஸ் மட்டும் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்க முடியாது அப்படின்றதுனால நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான items and collections and colours உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டோன் பிராசோ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. 450 ருபீஸ் இதோட ரேட்டு. இதில் வந்து ஒயிட் ஸ்டோன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை காப்பர் ஸ்டோன் வேணும், ஆன்டி கலரில் வேணும் அப்படின்னாலும் எல்லா டைப் ஆஃப் ஸ்டோன் கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. 450 ருபீஸ், 450 ரூபா இதோட ரேட், 450 ருபீஸ். பாவாடை பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொலுசு கட்டு, அம்பர்லா கட், ஃபுல் கட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாப்ளின், லில்லி, மங்கை எல்லா பிராண்ட் பாவாடையும் இருக்குது. 75, 85, 90 அந்த ரேட்டில் உங்களுக்கு பாவாடை கிடச்சிட்டு இருக்கு. கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே வந்துருங்க. லைனிங் கூட இங்கே இருக்குது. ப்ளவுஸ் பிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா full voile, poly voile, organza, cotton, எல்லா ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்குது. டிசைனர் ப்ளவுஸ் பிட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஃபேன்சி ப்ளவுஸ்லேருந்து உங்களுக்கு கலாம்கரியிலேருந்து பிரிண்டட் காட்டன், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாஸ்மின், ஜெக்கார்டு, எல்லா டைப் ஆஃப் ப்ளவுசஸும் உங்களுக்கு இங்கே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைனிங் 80.22 ரூபா. ராதிகா அந்த பிராண்ட் லைனிங் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து 1 மீட்டர் லைனிங் இருக்குது. அது அதோட முன்ன பின்ன ரேட் வரும். அண்ட் ப்ளவுஸ் பிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வாயில் எல்லாமே உங்களுக்கு 45 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. Poly voile, full voile, cotton, organza, உங்களுக்கு ஜெக்கார்ட், ஜாஸ்மின் எது வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே வந்து பிரிண்டட் காட்டன், பாந்தினி எல்லாமே 45 ரூபா ஸ்டார்டிங் ரேட். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சில கலர்ஸ், ரூபி பிராண்ட் அதில் இருக்கக்கூடிய சில கலர்ஸ் அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே டார்க் கலர்ஸாக இருக்குது. அதே மாதிரி லைட் கலர் சார்ட் வேணால் நீங்கள் லைட் கலர் சார்ட் எடுத்துக்கலாம். டிசைனர் ப்ளவுஸ் பார்த்துட்ருக்கீங்க. 1 மீட்டர் 85 ரூபா ரேட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நல்ல 3/4 ஹேண்ட் வச்சு தைக்கிற மாதிரி ஒரு டிசைன் இருக்கும்னு நினைக்கிறேன். த்ரெட் ஆரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்கங்க. த்ரெட் ஆரி ஒர்க் வெறும் 85 ரூபா தான். ஸோ 85 ருபீஸுக்கு 1 மீட்டர் ஃபுல்லாகவே த்ரெட் ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பேட்டர்ன்ஸு அண்ட் கீழே ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பேட்டர்ன்ஸு. நல்லா பாகுபலி கிளாத்தில் இதை மேட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு. இதில் கலர்ஸ் எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸ், நல்லா சூப்பரான கலர்ஸாக தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது. கலர்ஸ் பாருங்கள். 85 ரூபா தான் thread aari work item. Readymade chudi collection பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் 380 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Patiala pant, shawl and top மூணுமே சேர்த்து வெறும் 380 ரூபாய்க்கு ரெடிமேட் ஐட்டம் கொடுத்துட்ருக்காங்க. வேறு லெவல் ரேட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது. 380 ரூபாய்க்கு Patiala pant, top, shawl. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 425 ரூபா, 425 rate. Patiala pant, top, shawl rayon கிளாத்தில் மேட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஐட்டம் உங்களுக்கு வந்து 425, 425 ரூபாய்க்கு Patiala pant and top and shawl செட்டாக கொடுக்குறாங்கங்க. அதுவும் வந்து டிசைனர் டைப்பில் இருக்குது உங்களுக்கு டாப், ரேயான் டாப்பு. வேறு லெவல் ரேட் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் கலர்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நம்ம சாம்பிள் ஐட்டம் தான் காமிச்சிட்ருக்கோம். வெறும் 425 மட்டும்தான். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா pure cotton item. So pure cotton 380 ரூபாய்க்கு அதுவும் செட்டாக வருது. பிளாசோ செட் பார்த்துட்டு இருக்கீங்க. 425, 425 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா palazzo set pant with top with shawl 425 மட்டும்தாங்க. ஸோ அதுவும் வந்து டிசைனர் டைப்பில் ஷாலும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டாப்பும் வந்து டிசைனர், ஹெவி டிசைனர் ஐட்டமாக இருக்குது. 425 ரூபா. ஃபங்க்ஷன் வியர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேண்ட் செட், ஜோடி பேண்ட் செட்டு 350 ரூபா, 350. ஸோ உங்களுக்கு பிராண்டட் தாங்க, லீடர்ஸ் பிராண்டு. உங்களுக்கு 2.25 மீட்டர் பேண்ட் வந்துடும். அதே மாதிரி 2.25 மீட்டர் வந்து உங்களுக்கு சட்டையும் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் அவங்களே ஜோடியாக பண்ணி கொடுத்துருப்பாங்க.
உங்களுக்கு எடுத்தோடனே பிடிக்கிற மாதிரியான, மக்களுக்கு பிடிக்கிற மாதிரியான அட்ராக்டிவ் கலர்ஸில் தான் இருக்கும். 350 ரூபா ரேட். வேஷ்டி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குங்க. 4 முளை வேஷ்டி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 8 முளை வேஷ்டி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோல்டனில் வேணாலும் எடுத்துக்கலாம். சின்ன கரை வச்சு கலரில் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். பெரிய கரை வச்சு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். பட்டு ஸ்டைலில் உங்களுக்கு ஃபங்க்ஷன் கட்டுறதுக்கும் எடுத்துக்கலாம். 4 முழம், 8 முழம், கலர் சரி, அதுக்கப்புறமா வந்து ரெடிமேட் வேஷ்டி எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்குது உங்களுக்கு. 150 ரூபாலேருந்து வேஷ்டி ஸ்டார்டிங் ரேட் இருக்குங்க. ஸோ ஒயிட் ஷர்ட் பார்த்துட்ருக்கீங்க. 350 rupees rate. Pure white, half full sleeve எல்லாமே இருக்குங்க உங்களுக்கு. ஹாஃப் ஸ்லாக், ஃபுல் ஸ்லாக் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பிராண்டட் ஐட்டம் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது வியர் பண்ணுறதுக்கு. 350 ரூபா இது. ஸோ ஒயிட் ஷர்ட் மட்டும்தான் இருக்குது ரெடிமேடில். உங்களுக்கு வந்து கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜோடியில் எடுத்துக்கலாம். ரெடிமேடில் ஒயிட் ஷர்ட் மட்டும் தான் நம்ம மகா அம்பையில் இருக்குங்க. துண்டு ஐட்டமும் இங்கே இருக்குது. மகா அம்பையில் 4 முழம், 8 முழம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாமி வேஷ்டி, காவி துண்டு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. உங்களுக்கு ஃபேன்சியாக வேணும் அப்படின்னாலும் ஃபேன்சி வேஷ்டி, கைலி எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ எது வேணாலும் நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ரெடிமேட் சுடியை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோங்க. ரேயானில் ரெடிமேட் சுடி. ஸோ 420 ருபீஸ்க்கு இருந்த ஐட்டம் பாருங்கள். நெக் பேட்டர்ன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் வந்து எல்லா சைஸும் இருக்குது. XL, XXL, XXL எல்லா சைஸும் இருக்குது. இப்போ வந்து பேண்ட் பார்க்கலாம். அதுக்கு பேண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பட்டியாலா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் நம்ம. ஷால் வந்து பனாரசி ஷால் மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. வேறு லெவலில் இருக்குது ஷாலு. எஸ், பட்டியாலா பேண்ட் அதுவும் வந்து ரேயான் கிளாத்லேயே கொடுத்துருக்காங்கங்க. ஸோ பனியன் கிளாத்தில் இருக்கும்னு நான் நினச்சேன். இது பார்த்தீங்கன்னா ரேயானில் கொடுத்துருக்காங்க. நல்லா தரமாக இருக்குது. ஸோ இந்த பேண்ட்டுக்காண்டி கூட நீங்கள் இந்த ஐட்டத்தை அப்படியே தூக்கிடலாம். ஷால் பாருங்கள் எவ்வளோ ஹெவி ஃபேன்சியாக இருக்குன்னு. உங்களுக்கு வந்து நல்லா வந்து பனாரசி காட்டனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஒர்த்தான ஒரு ஐட்டமாக இருக்குங்க உங்களுக்கு. கண்டிப்பாக அது எடுத்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விற்கிறதுக்கும் வித்தியாசமாக இருக்கும். லைனிங் ஃபுல் பீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. Mahima brand lining full piece. இதில் கலர் ஷேட்ஸ் நிறையா இருக்குங்க. உங்களுக்கு வந்து பிட்டா வேணுன்றவங்க பிட்டா எடுத்துக்கலாம். டெய்லர்ஸ் யாராவது தைக்கிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா ஃபுல் பீஸாக வேணுன்றவங்க ஃபுல் பீஸாக எடுத்துக்கலாம். எல்லா ஷேட்ஸுமே இருக்குங்க. நம்ம சாம்பிள் ஐட்டம் மட்டும் தான் வியூ காமிச்சிட்டு இருக்கோம். இப்போ 150 rupees saree collection open பண்ணி பார்த்துட்டு இருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சூப்பரான காட்டனில் இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பிரிண்டட் ஜக்கா டைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்டர் பாருங்கள், லேஸ் பார்டர். 150 ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சில்க் காட்டன் டைப்பில் இருக்குங்க. சில்க் காட்டன்லேயே உங்களுக்கு வந்து 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. டிஷ்யூ சில்க் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது சாரீ. எவ்வளோ செமையாக இருக்குன்னு பாருங்கள். சேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. 150 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிள் சாரீ கலெக்ஷன் சொல்லலாம். இதெல்லாம் கட்டிட்டு போனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். எல்லா சாரீ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. மஞ்சள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா வந்தோடனே பயங்கர ஃபேமஸ் ஆச்சுங்க. ஆல்ரெடி வந்து செமையாக போயிட்டு இருந்த இந்த சேலை வந்து இப்போ மறுபடியும் வந்து தேர்ட் கொரோனா வந்தோடனே ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் எடுத்து கொடுக்குறது அப்படின்றது நல்லாவே ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. பூனமில், கிரேப்பில் எல்லாத்துலேயுமே மஞ்சள் கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200+ ரேஞ்சஸில் ஸ்டார்ட் ஆகி கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நிறைய இருக்குது.
150 rupees Poonam collection பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதில் வந்து ஒரு சூப்பரான பூ போட்ட டிசைன் ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே பார்டர்லெஸ் சாரியாக ரொம்ப அழகாக இருக்குது. கீழே மட்டும் சின்ன பார்டர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முந்தி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. ஸோ ப்ளவுஸ் பீஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துட்டாங்கங்க. முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் அந்த கலர்லேயே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி heavy designer saree collection, Sana silk, raw silk, Baahubali silk எல்லாத்துலேயுமே இருக்குங்க. அந்த ஐட்டம் மட்டும் தான் நம்ம உங்களுக்கு வீடியோவில் பெருசாக காமிக்கல. மற்ற எல்லா ஐட்டம்ஸும் ஓவராலாக கவர் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். எல்லா ஐட்டம்ஸும் வீடியோவில் காமிக்க முடியல, கடை கொஞ்சம் க்ரௌடாக இருந்ததுனால. ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன் பார்த்து திருப்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே மகா அம்பையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். 5000 ரூபாய் மினிமம் பர்ச்சேஸ் லிமிட். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய லெவலில் 50,000 1 லட்சம் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ஒரு கடைக்கு சேல்ஸுக்கு இல்லை வியாபாரத்துக்கு வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் டிடெக்ஷன் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷனை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி western wear, party wear, Bombay item வேணும்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வந்து பாருங்கள் இங்கே நேரில் வந்து. இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் வந்து 500 600 ரேஞ்சஸில் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நேரில் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட crazy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் ஒன்றே ஒன்றே உங்களை வந்து ரீச் பண்ணும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நேரடியாவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இதே மாதிரி நல்ல கலெக்ஷன்ஸோட சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை.